நடிகர் அஜித்குமார் மலேசியாவில் நடந்த கார் பந்தயத்தில் பங்கேற்ற நிலையில ரேஸ் தொடங்கிய 3 நிமிஷத்திலேயே அஜித்தோட கார் பழுதாகி நின்றதால அவர் பாதியிலேயே விலக வேண்டிய சூழல் வந்துச்சு. இதனால அவரோட ரசிகர்கள் அதிருப்தி அடைஞ்சிருக்காங்க. நடிகர் அஜித்குமார் சமீப காலமா சர்வதேச கார் பந்தயங்கள்ல கவனம் செலுத்திட்டு வராரு. துபாயில் நடந்த கார் ரேஸ்ல அவரோட அஜித்குமார் ரேசிங் அணி 3வது இடம் பிடிச்சு சாதிச்சுது. அதுக்கப்புறமா போர்ச்சுகல், இத்தாலியில் நடந்த போட்டியில கலந்துக்கிட்டு அசத்தினாரு. சமீபத்தில் ஸ்பெயின் நாட்டில் நடந்த 24 மணி நேர கார் ரேஸ்ல 3வது இடத்தை பிடிச்சாரு. அடுத்த ஆண்டு அபுதாபியில் நடக்கக்கூடிய கார் ரேஸ்ல அஜித்குமாரோட ரேசிங் அணி பங்கேற்குது. இந்த நிலையில இப்போ மலேசியாவில் நடக்கக்கூடிய கார் ரேஸ்ல அஜித்குமாரோட ரேசிங் அணி பங்கேற்றது. 2025 2026 ஆண்டுக்கான ஏசியன் லெமன் சீரிஸ் 3 நாடுகள்ல நடந்துட்டு வருது. இதன் ஒரு பகுதியா மலேசியாவில் நடந்த கார் ரேசிங்ல நடிகர் அஜித்குமார் தலைமையிலான அணி களமிறங்கிச்சு. அஜித் கலந்துக்கிறாரு அப்படின்னு சொன்னதுமே அங்க இருக்கக்கூடிய ஸ்டேடியத்தில் உள்ள டிக்கெட்டுகள் அனைத்துமே விற்று தீர்ந்துடுச்சு. அஜித்குமார் கார் ரேஸ் ஓட்டுறதை பார்க்கறதுக்காக ரசிகர்கள் காலை முதலே ஆவலோடு காத்துட்டு இருந்தாங்க. ஆனா போட்டி தொடங்கிய 3வது நிமிஷத்திலேயே அஜித்குமாரோட அணிக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி சம்பவம் காத்துட்டு இருந்துச்சு. அஜித்தோட கார்ல ரேடியேட்டர் பழுதானதால அவரால் போட்டியை தொடர முடியாத சூழல் உருவாச்சு. அதாவது முதல் நாள் 4 மணி நேரம், இரண்டாவது நாள் 4 மணி நேரம் அப்படின்னு நடைபெறக்கூடிய இந்த போட்டியில யார் அதிக தூரம் கார் ஓட்டியிருக்காங்க அப்படிங்கிறத வச்சுதான் வெற்றியாளர் தீர்மானிக்கப்படுவாங்க. இப்போ அஜித்குமாரோட கார் ரிப்பேர் ஆகி இருப்பதால அவர் இந்த போட்டியில வெல்றதுக்கான வாய்ப்பே இல்லை. இதனால அவரை பார்க்கறதுக்காக வந்திருந்த ரசிகர்கள் ஏமாற்றம் அடைஞ்சாங்க. இந்த கார் ரேஸ்ல கார் பழுதாகி நின்றதுக்கு அப்புறமா அஜித்குமார் பேட்டியும் கொடுத்தாரு. அதுல என்ன சொன்னார் அப்படின்னா, கார் ரேஸ்ல இதெல்லாம் ஒரு அங்கம் தான், இருந்தாலுமே இதுல கவலைப்படுறதுக்கு எதுவுமே கிடையாது. ரேஸ் அப்படின்னா இப்படிதான் இருக்கும். ஆனா இந்த ரேஸ்ல இப்படி நடந்தது என்ன சோர்வடைய செய்யுது. ஆனா எப்போதுமே இன்னொரு போட்டி இருக்கும் அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கிடணும். நான் ரசிகர்களை மனசார நேசிக்கிறேன். இவ்வளவு தூரம் எங்களுக்காக வந்து வாழ்த்தி ஆதரவு அளிப்பது எனக்கும் என்னோட அணியினருக்குமே மிகப்பெரிய ஊக்கமா இருக்குது அப்படின்னு அஜித்குமார் பேசியிருக்காரு. அஜித்குமார் நிறுவனம் LMP3 வகையிலான ரேஸ் காரை பயன்படுத்துச்சு. இந்த கார் ரேஸை பார்க்கறதுக்காக ரசிகர்கள் மட்டுமல்ல, திரை பிரபலங்களுமே படையெடுத்து வந்திருந்தாங்க. அஜித்தோட ஃபேவரட் டைரக்டரான சிறுத்தை சிவா, அஜித் நடித்த கிரீடம் படத்தை இயக்கிய AL Vijay, AK64 படத்தோட இயக்குனர் ஆதிக் ரவிச்சந்திரன், நடிகை ஸ்ரீலீலா எல்லாருமே இந்த ரேஸை பார்க்கறதுக்காக வந்திருந்தாங்க.
A couple of cars spun ahead of me, including our second car. Could do nothing, just could do nothing to avoid. But I guess that's what racing is all about. So yeah, it's disheartening, but there's always another race. I think we have damaged our radiator, so I hope they can try and fix it. If they do, maybe.